கிளப்புங்கள்.
கனவுல நீங்க கடிச்சு வச்ச காயம் வலிக்கிறது.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
பூனை பாலை பார்த்தாலே விடாது, இங்க பால் சொம்போடு இருக்கு.
சொம்பு ரொம்ப பெருசா இருக்கு, பூனை சின்னதா இருக்கே.
அட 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 அட, வாடா பட்டுக்குட்டி, have a nice day.
உங்க அம்மா கிட்ட சொல்லி உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்க.
ஏன்?
நான் ரொம்ப கண்ணு வச்சிட்டேன்.
போதும் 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 போதும். ஆகா, பெண்கள் என் கண்கள்னு சும்மாவா சொல்றாங்க.
ரொம்ப நன்றி முதலாளி.
நன்றியா?
துரத்தி துரத்தி அடிப்பட்டா அவங்க. டேய், நீ உழுதா கூட விட மாட்டேன்டா.
தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
ஆட்டுக்குள்ள புஷ்டு வந்து பாட்டிலாட போடுறீங்க பரதேசி நாய்களா, பொறுக்கி நாய்களா.
என்னையா இது, பேண்ட் கூட போடாம வந்துட்டீங்க? ஐயாச்சா கீழே ஃப்ரீயா விட்டுருக்காரு. ஃபிகரா ஃபிகரா.
சூப்பர். குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா.
Nimda Dozras tell me Ohinozuku Lohakwe.
எப்போதும் தேனாகும் பள்ளிக்கூடம்.
ஏதாவது ஆச்சா?
சூடாயிடுச்சுங்க.
போகலாமா அதுக்கு புத்தகத்தை.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ.
பாஸ், அசையாம அப்படியே இருங்க. நம்ம ரொம்ப நாளா தேடிக்கிற இந்த சுந்தரி இங்கதான் இருக்கான்.
அடே, ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
இன்னைக்கு அவனை முடிச்சிடுறேன். இந்த சுந்தரிக்கு வாழையே காணோம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மச்சி, தாவணி விலகும் பாரு, 500 ரூபா பந்தயம்.
இந்த ரவுண்ட் ஓடும்போது இடுப்பு தெரியும். 1000 ரூபா.
அப்படி அதுகிட்ட எதை பார்த்து மாங்கின?
சங்கு கழுத்து உடுக்கை இட.
செருப்பால் அடிப்ப கைய மடக்கு.
குத்துனா எப்படி தான் குத்தணும்?
ஆளான தாமர ரொம்ப
இது பால் குடினா என் புள்ள எப்படி பால் குடிக்கா?
ஐயோ, அப்போ உன் புருஷன் பால் குடிக்கவே மாட்டாரா?
நானும் தினமும் பால் குடிப்பாரு குடிப்பாருன்னு பாக்குறேன், குடிக்கவே மாட்டேங்கிறாரு.
நேக்கு எதுவும் இல்ல அந்த கவலை.
இது ஓன் போர்டுல டீ போடுனே.
வடி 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 ரசத்தி வடி அப்படியே வடி அப்படியே வடி. அம்மாடா.
சட்டையை போடு, எனக்கு மூடு ஏறுது.
நம்ம தனியா போய் பேசுவோம்.
அந்த சிறு போட 20 பேல போடான்ட்டு தக ராமதா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
தனியா இருக்கீங்களா? நான் வேணா கம்பெனி கொடுவா?
அற்புதம், ஆவாரம், என்ன ஒரு கருமாந்திர காட்சி. இது இது கண்குள்ளா காட்சி.
மாமே கூட்டின்னு போய் தாத்து தான் எடுக்கணும் அவனை. எடுத்துட்டு உன்னை முடிச்சுட்டு ஊசி போட்டு புடவை கட்டி.
நாங்க மாட்டிங்கிறோம். உனக்கு dance புண்டை கேக்குதா? நான் புண்டமோனே உடம்பு ஏறேன்.
நல்லா செவப்பா அழகாத்தான் இருக்க, பொம்பளையா பிறந்திருக்க.
மேடம் எந்திரிக்குது மேடம்.
ஆனா இப்ப முடிவு பண்ணிட்டேன், நான் விளையாட வேண்டிய கிரவுண்ட் அது இல்ல, இதுதான்.
இந்தாங்கண்ணா நீங்க ஆர்டர் பண்ண எக் ரைஸ்.
மூஞ்சி அப்ப அப்படிக்குது. நீ சாப்பிட்டியா இல்லையா?
குடிமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ. உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாயே.
இல்லண்ணா வேலை அதிகமா இருக்குது, இன்னும் அண்டா குண்டாவெல்லாம் கழுவுல, அதான் சாப்பிட டைம் இல்ல.
ஏன்னு எதுக்காக?
சாப்பாடு கூட கொடுக்காத வேலை வைக்கிறாரா?
சவுண்ட் போடாதீங்கண்ணா, அந்த சாப்பாடுக்கான காசு கூட கொடுத்துருண்ணா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ. ஏப்பா இப்பயே சாப்பிட்டா என்ன உனக்கு?
நீங்க காசு கொடுத்தீங்கன்னா நான் அப்புறமா போய் ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டுக்கோண்ணா.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
செஞ்சது போல
என்ன நெல்சன் எப்படி?
Super sir.
பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
நேற்று எவனா என் மச்சான் நான் போடுறேன் நீங்களாம், அவன் பேண்ட்டை கைட்டு வச்சு ரொம்ப நேரமா நின்னுங்கிறான், யாருன்னா வந்து போடு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ. இவங்க தானா? ஆளை பார்த்தா ஃபேமிலி மாதிரி இருக்காங்க, இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க? மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
ஏ சோழமுத்தா போச்சா?
கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்கே பொழப்பு. நூறு அளவு பசங்களால அடிச்சுட்டு போயிடுறாங்க ஐயா.
மச்சான் கை போடுறா.
மாப்ள நேத்துண்டா போட்டேன்.
டேய் உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
உதவி வலது பக்கம் போடுறா.
ஐயோ மாப்ள எனக்கு வலது பக்கம் போட்டு பழக்கலடா.
அடங்கம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
इस कारीगर को हम 5 लाख नहीं 50 लाख देंगे।
இவ்வளவு கலவரத்திலையும் எவ்வளவு கலைநயத்தோட செஞ்சிருக்காங்கடா.